Hi friends, welcome back to my channel Vasantha Illam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற vlog வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுத்து வச்சதை நான் மறந்துட்டேன். கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன், ஆனால் மறந்துட்டேன். இப்போ ஃபோனு ஸ்டோரேஜ் டெலீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வீடியோ இருந்தது, அதனால் வீடியோ கொடுக்க லேட் ஆயிடுச்சுங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி அன்று பண்ண வீடியோ தாங்க. நான் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணணும்னு எளிமையான முறையில் நான் பண்ணியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லக்ஷ்மி குபேரை வந்து தீபாவளி அன்று மட்டும்தான் பண்ணணுமான்னு கேட்காதீங்க. அன்றைக்கி மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, நம்ம Thursday weekly weekly Thursday Thursday கூட நம்மளால் எளிமையான முறையில் பண்ணலாம். அதுக்கு பண்ண வேண்டிய நம்ம சிம்பிளான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு மணப்பலகத்துக்குங்க. அந்த மணப்பலகையில் மஞ்சள் ஃபுல்லாக தடவிட்டு அதில் அப்புறமா பார்த்திங்கன்னா கட்டம் 6 கட்டமாக, இந்த பக்கம் 3 கட்டம், இந்த பக்கம் 3 கட்டம்ன்ற மாதிரி 6 கட்டம் போட்டு அதில் வந்து நம்ம குபேர எண்களை எழுதணுங்க. எண்கள் எழுதி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயங்கள் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் பூ வைக்கணும். நம்மக்கிட்ட லக்ஷ்மி சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை லக்ஷ்மி குபேர ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை விக்கிரங்களாக இருந்தாலும் சரி, விக்கிரங்களாக இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா படமாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு அதுக்கு பூவெலாம் வச்சு நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணலாங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார விக்கிரமும் லக்ஷ்மி குபேர விக்கிரமும் இருக்குது. லக்ஷ்மி தாயார விக்கிரமும் சின்னதாகவும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் அவங்களுக்கு பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கட்டத்தில் அந்த குபேர எண்களெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகை, நம்ம எந்த ஒரு பூஜையை பண்ணாலும் நம்ம வீட்டில் கண்டிப்பாக சாம்பிராணி புகை போடணுங்க. சாம்பிராணி புகை போட்டு அதில் இருக்கிற அந்த நறுமணங்களை நம்ம வீடு ஃபுல்லாக அந்த வாசனைகள் வர மாதிரி நம்ம சாம்பிராணி புகை போடணும். சாம்பிராணி புகைலாம் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக நம்மளால் முடிந்த நெய்வேத்தியம் ஏதாவது சிம்பிளாக வச்சு பண்ணுங்கள். நான் எப்பவுமே இயர்லி ஒன்ஸு தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவேன். லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்று பண்ண முடியாதுங்க. சிம்பிளாக தேர்ஸ்டே தேர்ஸ்டே கூட பண்ணலாங்க. இல்லை மந்த்லி ஒரு தேர்ஸ்டேவாவது பண்ணலாம். எப்போவுமே பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா 108 குபேர லக்ஷ்மி போற்றி படிக்கணும். குங்கும அர்ச்சனை பண்ணலாம், இல்லை பூ அர்ச்சனை பண்ணலாம். ஞான 5 ரூபாய் காயின் வந்து நம்ம பூஜைக்காக எடுத்து வச்சுருப்போம் வீட்டில் நிறைய பேர். அந்த 108 காயின் 5 ரூபாய் காயினில் வந்து பூஜை பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை, பூ அர்ச்சனை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காயின் அர்ச்சனை தாங்க பண்ணியிருந்தேன். 108 போட்டி லக்ஷ்மி போற்றி படிக்கலாம், குபேர போற்றி படிக்கலாம். அவங்களுக்கு லக்ஷ்மி குபேரை பற்றி என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை படித்து அர்ச்சனை பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேர போற்றியும் அப்புறமா பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார் போற்றியும் இதெல்லாம் தாங்க படிச்சிருந்தேன். நான் நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா பால், சக்கரை பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா டேட்ஸ் தாங்க வச்சுருந்தேன்.
நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர்கிட்டையும் லக்ஷ்மி தாயார்கிட்டையும் நம்ம மனதார லக்ஷ்மி அம்மா தாயாரே எங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைங்க, எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்று எங்களுடைய கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வீட்டில் ஃபேமிலி ஃபைனான்சியல் பிரச்சனைலாம் இருக்கலாம், பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம லக்ஷ்மி குபேரர்கிட்ட நம்ம மனதார நம்ம லக்ஷ்மி தாயார்கிட்டையும் லக்ஷ்மி குபேரர்கிட்டையும் நம்ம வேண்டிக்கிட்டால் நம்மளுடைய பிரச்சனைகள் தீருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 3 பானையில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேரருக்கு வந்து மிகவும் பிடித்த பானை என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பானை. அதில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னு கேட்டிருந்தீங்க. அதில் வந்து அரிசி, பருப்பு, அப்புறம் காயின்ஸ் தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் இது போல் லக்ஷ்மி குபேர பானை வச்சுருக்கீங்க, வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். நம்ம இந்த காயின்ஸை வந்து அர்ச்சனை அதில் போற்றிகள் படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த காயின் நம்ம போடுறப்போ அதில் சவுண்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
உகந்த சுபதின நாளில் அழகாய் பூஜை.
இது போல் நம்ம ஒரு ஒரு காயினும் போடுற அந்த சவுண்டு குபேரருக்கு நம்ம அதில் காதில் ஒலிக்கிற மாதிரி நல்லா சவுண்டாக தாங்க போடணும். கண்ணாடி பவுலில் இருந்து அது மாதிரி போட்டிங்கன்னா கண்ணாடி பவுலு கிராக் விட்டுடும். இதை மாதிரி கப்பில் இல்லை பித்தளை கப்பில் இல்லை தட்டில் பிளேட்டில் கூட நீங்கள் அந்த காயின்ஸ் வந்து ஒரு கப்பில் சவுண்டோடு வீகிற மாதிரி நீங்கள் அதில் வைக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் எண் கணிதத்தில் அந்த நம்பர்கள் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 ரூபா நாணயங்கள், இந்த 1 ரூபா நாணயங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணி முடிச்சுட்டு நம்மளுடைய பீரோவில் பணப்பெட்டி இருந்தால் அதில் வைக்கலாங்க. எங்ககிட்ட பணப்பெட்டி அது மாதிரிலாம் பழக்கம் இல்லை அப்படின்றவங்க இப்போ என்கிட்டையும் அது போல் பணப்பெட்டின்ற மாதிரி அது மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா பீரோவில் நம்ம யூஸ் பண்ணுற பீரோவில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளாரையில் அதுமாரி வச்சுருவேன். அதுமாரி நீங்களும் அந்த பூஜை பண்ணிவிட்டு அந்த 9 நாணயங்களும் எடுத்து நம்மளுடைய பீரோவில் வச்சுக்கோங்க. இல்லை நம்ம யூஸ் பண்ணுற பர்ஸில் வச்சுக்கலாங்க. நான் யூஸ் பண்ணுற பர்ஸ்லையும் எங்கள் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுற பர்ஸ்லையும் அதுக்கப்புறம் பீரோவில் அப்படி தாங்க நான் அந்த காயின்ஸுங்களை வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கோல்டு கலர் காயினில் இருக்கிற மாதிரி தெரியுது பாருங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குபேர எண்கள் அதிலோட காணிக்கையும் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதையும் நான் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறப்போ நம்மக்கிட்டே இருக்க காயின்ஸுகள் இல்லை புது நோட்டுகள் ஏதாவது சேவிங்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் வச்சு நீங்கள் லக்ஷ்மி தாயார்கிட்டையும் குபேர்கிட்டையும் வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறமா எடுத்துமே உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாங்க. என்னுடைய லக்ஷ்மி குபேர பூஜை எளிமையான முறையில் எனக்கு தெரிந்த முறையில் இப்படி தாங்க நான் எப்போவுமே பண்ணுவேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you for வாட்சிங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் வியூவர்ஸ் யாருமே பார்க்க மாட்டீங்க. அதனாலே எனக்கு வீடியோ கொடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.